நமஸ்காரம். நம்ம இன்னைக்கு காரடையான் நோம்புக்காக வெள்ளை அடை உப்பு அடை எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அது வந்து அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமும் நான் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து அரிசி மாவு, நான் ஆற்றுல அரைச்ச அரிசி மாவு எடுத்துகிட்டு இருக்கேன் ஒரு கப்பு. அதே கப்பில் வெல்லம் எடுத்துகிட்டு இருக்கேன். அப்புறம் கொஞ்சம் தேங்காய் திருவி எடுத்துகிட்டு இருக்கேன். அப்புறம் காராமணி, வெள்ளை காராமணியாக இருந்தாலும் பரவாயில்ல, சேப்பு காராமணியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை லைட்டாக வறுத்துட்டு ஒரு மூணு சவுண்டு விட்டா இப்படியே மாதிரி நல்லா வெந்து போயிடும் காராமணி. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வெள்ளை அடைக்கி ஏலக்காய், நெய், அப்புறம் உப்படைக்கு கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி எடுத்துட்டுருக்கேன். அப்புறம் உளுத்தம்பருப்பு, கடுகு, பெருங்காயம். இதுதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு. இப்போ நம்ம எப்படி வந்து வெள்ளடை உப்படை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நான் இந்த இந்த டம்ளர் தான் எல்லாத்துக்கும் அளவு எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து நான் மாவு எடுத்துகிட்டு இருக்கேன், அரிசி மாவு. இது வந்து களைஞ்சு உணர்த்தின அரிசி மாவு. நீங்கள் வந்து நார்மலாக கடையில் கிடைக்கிற, ஷாப்பில் கிடைக்கிற அரிசி மாவும் நம்ம வந்து இதுக்கு பண்ணிக்கலாம். வந்து களைஞ்சு உணர்த்தினது தான் வேணும்னு அப்படிலாம் இல்லை, இருந்ததுன்னா அதை எடுத்துன்னு பண்ணாலும் அதுவும் நல்லா வரும், இதுவும் நல்லா வரும். இப்போ வந்து இந்த அரிசி மாவை வந்து கொஞ்சம் செவக்க வறுத்துக்கலாம். வெள்ளை அடை அப்படிங்கிறதுனால வெள்ளத்தில் பண்ணுற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் செவக்க வறுத்துட்டு பண்ணால் நல்லா வாசனையாக இருக்கும். வெல்லமும் நல்லா எடுப்பாக தெரியும். அதனால வந்து ரொம்ப செவக்கணும்னு இல்லை, இதில் சூடு ஏறணும், லைட்டாக கலர் மாறணும், அவ்வளோதான். இதை வறுத்துட்டு பார்க்கலாம் நம்ம. இப்போ காரடையா நோம்பு அப்படிங்கிறது வந்து இந்த மாசியும் பங்குனியும் கூடுறது, அது ரெண்டும் சேர்ற சமயத்தில் பண்ணுறது தான் காரடையா நோன்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். இது வந்து சத்யவான் சாவித்திரி நோன்பு அப்படின்னு சொல்லுவா, காமாட்சி நோன்பு அப்படின்னு சொல்லுவா. என்னன்னா நம்ம கணவருக்காக நல்லா ஆயுசோட நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பண்ணுறோம். எல்லாருக்கும் இந்த சத்யவான் சாவித்திரி கதை தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். தன்னோட கணவருக்காக யமன் கிட்டக்கே போராடி அவரோட உயிரை மீட்டு எடுத்துன்னு வந்தா சாவித்திரி. அதனாலதான் வந்து அவ பண்ணின நோன்பை நம்மளே நம்மளும் பண்ணி நம்மளோட கணவரோட ஆயுளுக்காகவும் அவரோட உடம்பெல்லாம் நல்லபடியா இருக்கணும் அப்படின்னும் நம்ம ஃபேமிலியில எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா பெண்களும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து இந்த நோன்பு பண்றோம். நம்ம ஹஸ்பண்டுக்காக நம்ம வந்து விரதம் இருந்து அன்னைக்கு கார்த்தாலேருந்து எப்போ அந்த டைமிங்ஸ் வருதோ, அந்த மாசியும் பங்குனியும் தமிழ் மாதம் எப்படி வந்து பிறக்கிறதோ அதுக்கு அந்த டயத்துக்கு நம்ம வந்து விரதம் இருந்து நம்ம ஹஸ்பண்டோட ஆயுளுக்காகவும் நம்ம ஹெல்த்து எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம லேடிஸ்லாம் பண்ணுற நோன்பு தான் வந்து காரடையா நோன்பு. இப்போ பாருங்களேன், இது வந்து நல்ல சூடு வந்து எடுத்து லைட்டாக நான் முன்னாடி போட்டதுக்கும் இப்போக்கும் கொஞ்சம் கலரும் மாறி போயிடுது. இப்போ இந்த மாவை எடுத்து பார்த்து இப்படி இப்படி ஒரு இழ விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இப்படி ஸ்ட்ரைட்டாக விடாத வரணும். அப்படி இருந்ததுன்னா இது வந்து நல்லா மாவு வறுப்பட்டெடுத்து அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த வறுத்த மாவை நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ எந்த கப்பில் நம்ம மாவு எடுத்துனோமோ அதே கப்பில் நான் வந்து வெல்லம் எடுத்துட்டுருக்கேன். இப்போ இந்த வெல்லத்தை போட்டுக்கலாம். இப்போ இந்த கப்பில் ஒரு கப்பு அரிசி மாவு, ஒரு கப்பு வெல்லம் எடுத்துட்டுருக்கேன். இதே டம்ளரில் இப்போ வந்து ரெண்டரை டம்ளர் ஜலம் எடுத்துக்க போகிறேன். ஒன்று, ரெண்டு, அரை டம்ளர் ஜலம் எடுத்துக்கிறேன். இது வந்து வறுத்த அரிசி மாவு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஒரு அரை டம்ளர் ஜாஸ்தி நான் வந்து ஜலம் விட்டுருக்கேன். இது வந்து வெல்லம் வந்து கரைஞ்சு உங்களுக்கு வந்து பாகணும், பாக ஆகணும்லாம் கிடையாது. வெல்லம் வந்து கரையணும், கரைஞ்சு கொதிக்கணும், அவ்வளோதான் இதோட அளவே வந்து. இப்போ வெல்லம் வந்து இது வந்து குப்பை மண்ணெல்லாம் இருக்கும் தெரிஞ்சுதுன்னா கரைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் போடுங்க. இது நல்லா இருக்கும், நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறதுங்கிறதுனால தெரியும் இந்த வெல்லம் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் எதுவும் நான் வந்து வடிகெல்லாம் கட்டிக்கல வந்து.
இப்போ நான் இந்த வெல்லம் கரையும் போதே நான் வந்து இந்த காராமணியை போட்டுக்கிறேன். காராமணி ரெண்டு ஸ்பூனு. அதாவது நம்ம வறுத்துட்டு குக்கரில் வேக வச்ச காராமணி ரெண்டு ஸ்பூன் நான் போட்டுருக்கேன். அதுக்கப்புறம் தேங்காய், தேங்காய் திருவினதாக இருந்தாலும் சரி, பல்லு பல்லாக இருந்தாலும் சரி, வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தேங்காய் போடுறோமோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அடைக்கி. அதனால் இது வந்து நான் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சம் ஏலக்காய் பவுடர், ஏலக்காய் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கிறது கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூனு. வெல்லம் கொதிக்கும் போதே நெய் விட்டுண்டா நல்லா இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய்யும் விட்டுண்டு இதில் வந்து வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி நல்லா தலை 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 தலைன்னு கொதிக்கும் போது நம்ம இந்த மாவை கொட்டிண்டு கலர வேணும். இப்போ வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி கொதிக்கட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ இந்த வருஷம், அதாவது two thousand twenty five Karadaiyan Nombu வந்து fourteen three two thousand twenty five வருது. அதாவது Friday பதினாலாம் தேதி Friday வருது. சாயந்தரம் அஞ்சரைலேருந்து ஆறரை மணிக்கு கட்டிக்கிறது நல்லது நோம்பு சரடு. அது வந்து இப்போ சாயந்தரம் வருதுனால உங்களுக்கு நம்ம கார்த்தாலேருந்து விரதம் இருக்கும் இருக்கணும் இருக்க முடியிறவா விரதம் இருக்க முடியிறவா வந்து ஏதோ பால் பழம் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு நம்ம வந்து இந்த விரதத்தை இது பண்ணலாம். ஒன்றுமே சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னா வந்து இருக்கிறவா இருக்கலாம். வந்து இது என்னன்னா இந்த பத்து பலகாரம்லாம் பண்ணக்கூடாது. நம்ம வந்து குளிச்சுட்டு மடியாக இந்த அடை பண்ணி நேவேத்தியம் பண்ணிட்டு அன்னைக்கு இதுதான் இந்த அடை தான் உப்படை வெள்ளடை சாப்பிட்றது தான் விசேஷம். மோர் வந்து அன்னைக்கு சேர்த்துக்க மாட்டா. அது எதனால அப்படின்னு எனக்கு தெரியல. அன்னைக்கு வந்து இந்த வெள்ளடை உப்படையை தான் பண்ணிட்டு சுவாமிக்கு நேவேத்தியம் பண்ணிட்டு சரடு கட்டிண்டு நே வெள்ளடையும் உப்படையும் வெண்ணையோட சாப்பிட்றது தான் வழக்கம். இப்போ வந்து பாருங்க, வந்து நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிச்சிடுது. வெள்ளம் வந்து நல்லா கரைஞ்சு தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிச்சிடுது. இப்போ நம்ம இந்த வறுத்து வச்சிருந்த மாவை இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அடுப்பை நல்லா சிம் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிட்டு நம்ம கலரிக்கலாம்.
அடுப்பை நல்லா கம்மி பண்ணிட்டு இருந்தோம். கம்மி பண்ணிட்டு கல கலந்து விட்டுக்குவோம். இப்போ வந்து எந்த அரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து ஷா ஸ்டோர் பாட் மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆற்றுல அரைச்ச அந்த பதப்படுத்தின அரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் லைட்டாக வறுத்துட்டு நீங்கள் பண்ணினேன்னா இந்த ஒரு டம்ளர் மா மாவுக்கு அரிசி மாவுக்கு வறுத்தரைச்ச அரிசி மாவுக்கு ரெண்டரை டம்ளர் ஜலம், அதே டம்ளர் வெல்லம் கரெக்டாக இருக்குது பாருங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு நம்ம ஜலம் விட்டு கலரினாதான் வடை அடை வந்து சைட்லாம் விரிசல் விடாத அழகாக தட்ட வரும். இப்போ நல்லா கலரியாச்சு வெள்ளடை மாவு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நல்லா ஆறட்டும். ஆறினதுக்கப்புறம் நம்ம தட்டலாம். இந்த வெள்ளடை மாவை நல்லா கலரியாச்சு. நல்லா ஆறட்டும் மாவு. ஆறினதுக்கப்புறம் நம்ம வந்து தட்டலாம். கரெக்டாக வந்திருக்கு பாருங்க. நல்லா சுருளை நல்லா கலரை வந்துடுது. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம உப்படை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் தேங்காய் எண்ணெயில் பண்ணால் நல்லா இருக்கும், வாசனையாக இருக்கும். அதனால் நான் தேங்காய் எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துகிட்டு இருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். கடுகு கடுகு கொஞ்சம் பொரிஞ்சோன்னே நம்ம உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருத்து. கொஞ்சம் பெருங்காயம், உளுத்தம்பருப்பு, இந்த பச்சை மிளகாய் இஞ்சி கட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா, உங்களுக்கு எப்படி காரமோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோ. நான் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துட்டு இருக்கேன். கருவேப்பிலை இதை போட்டுண்டு நல்லா பரட்டி விட்டுண்டு இது பாருங்க, இதே டம்ளர் தான் எடுத்துட்டு இருக்கேன். இதுல ஒரு டம்ளர் அரிசி மாவு எடுத்துட்டு இருக்கேன். இப்போ உப்படைக்கு வந்து ஒண்ணுக்கு ரெண்டு டம்ளர், வெள்ளடைக்கு வந்து ரெண்டரை, உப்படைக்கு வந்து ஒண்ணுக்கு ரெண்டு டம்ளர். ஒரு டம்ளர் அரிசி மாவுனா ரெண்டு டம்ளர் ஜலம் விட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பு, நீங்க சால்ட்டு போட்டாலும் சரி கல் உப்பு போட்டாலும் சரி, இது ஜலம் கொதிக்கும் போதே உப்பு, இந்த வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த காராமணி ரெண்டு ஸ்பூனு. நம்ம எல்லாத்தையுமே நம்ம போட்டுட்டோம்னா மறக்காது, வந்து எல்லாம் சேர்த்து நம்ம கலரவும் கலர்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். அது மாதிரி தேங்காய் தேங்காய் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். இது வந்து தேங்காய் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டேன். ஒரு ஸ்பூனு நெய்யும் விட்டுக்கிறேன். இப்போ இது நல்லா சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த உப்படைக்கு வந்து நான் வறுத்துக்கல, வெறும் அரிசி மாவு தான் வறுத்துக்கல. நான் வெள்ளடைக்கு மட்டும்தான் நான் வறுத்துட்டேன். இது வந்து வெறும் அரிசி மாவு தான் நான் இதில் போட்டு கலர போகிறேன். நான் வந்து நல்லா தலை தலைன்னு ஜலம் கொதிக்கட்டும். அப்போ நம்ம இந்த அரிசி மாவை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுண்டே நம்ம வந்து கலரிக்கலாம். இப்போ ஜலம் வந்து நல்லா தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருத்து. அடுப்பை கொஞ்சம் நல்லா சிம் பண்ணிட்டு இப்போ இந்த அரிசி மாவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதில் கொட்டிண்டு கலரிடலாம். நம்ம எப்படி கொழக்கட்டைக்கெல்லாம் மாவு கலருவோம் அதே மெத்தட் தான். நம்ம கொஞ்சம் சிம் பண்ணிட்டு நம்ம போட்டுட்டோம்னா ஒன்றும் கட்டியெல்லாம் விழாது. நம்ம அப்படியே இழுத்து கலரிட வேண்டியதான். நல்லா கலரிட்டு ஆற வச்சுட்டு நம்ம தட்ட வேண்டியதான். பாருங்க, இது உப்படைக்கு நான் திரும்பி சொல்கிறேன், உப்படைக்கு ஓ எந்த கப்பு மெஷர் எடுத்துக்கிறீங்களோ அந்த ஒரு கப்பு மெஷருக்கு ரெண்டு கப்பு ஜலம். வெள்ளடைக்கு ஒரு கப்பு மாவு எடுத்துக்கிற எடுத்துட்டேன்னா ரெண்டரை கப்பு ஜலம். இதுதான் இதோட அளவு. இது கரெக்டாக வரும் உங்களுக்கு. கொஞ்சம் நல்லா கலரிட்டு நல்லா ஒட்டாத வருது இல்லையா, அந்த அந்த அளவுக்கு நல்லா கலரிட்டு நம்ம ஆற வச்சுட்டு அடை தட்ட வேண்டியதுதான். இப்போ இந்த மாவை நல்லா ஒரு தட்டில் கொட்டிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி பிளேட்ல வந்து வாழை இலை போட்டு எடுத்து வச்சுட்டு இருக்கேன். உங்ககிட்ட வாழை இலை இருந்தால் வாழை இலை எடுத்து வச்சுங்கோ. இல்லை எந்த பிளேட்ல நீங்க வந்து கொழக்கட்டை பிளேட்டோ இல்லை இட்லி தட்டு எது இருக்கோ அதுல வந்து நம்ம எண்ணெயை எண்ணெயோ நெய்யோ தடவிண்டு இந்த மாதிரி நம்ம தட்டி வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுத்து இப்போ பாருங்க, வெள்ளடைய வந்து இந்த மாதிரி நல்லா உருட்டிண்டு இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சுன்னு எல்லாம் இந்த மாதிரி தட்டா வந்துடும். அப்புறம் நடுப்புற ஒரு ஓட்டையும் ஒன்று போட்டுண்டு தட்டி வைக்க வேண்டியதுதான். நல்லா இழுத்து பிசைஞ்சுக்கோ. உங்களுக்கு அப்படி ஆஹ் இதுவா இருக்கும் அப்படின்னா கட்டிலாம் ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இருக்காது. இழுத்து பிசைஞ்சுட்டு நீங்க தட்டிண்டேன்னா நல்லா வரும் தட்டுறதுக்கு. கொஞ்சம் அதுக்குதான் ஜலம் தட்டு தொட்டுக்கிறது. ஒருவேளை சூடா இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணித்துன்னா கையில வந்து ஜலத்தையும் தட்டுண்டு இந்த மாதிரி பால்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி நடுப்புற ஒரு ஓட்டை போட்டுற வேண்டியதான். கையில வந்து த ஜலத்தை இப்படி தொட்டுண்டு லைட்டா தடவிங்கோ கையில, இப்போ ஒட்டாத வரும். இந்த மாதிரி பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி மெல்லிசா வேணும்னா மெல்லிசா, கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் தடியாக வேணும்னா தடியா, சின்ன சின்ன அடையா சில பேர் பண்ணுவா. எப்படி உங்களுக்கு விருப்பமோ அந்த மாதிரி அடையை வந்து தட்டிக்கலாம் நம்ம. இந்த இப்போ வெள்ளடை வந்து ரெடியாக எடுத்து தட்டி வச்சுட்டோம். இன்னும் ஒன்று இந்த மாதிரி கொஞ்சம் மேலே மேலே இல்லாத கொஞ்சம் தனித்தனியாக தட்டி வே வச்சுக்கோ. ஏன்னா வந்து ஒன்னோட ஒன்று இடிச்சுதுன்னா கொஞ்சம் வேகிறதுக்கு கஷ்டமாகும். கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சிட்டோம்னா ஆனால் ஈஸியாக சீக்கிரம் வந்து போயிடும். நான் வந்து குக்கரில் நான் வேக வைக்க போகிறேன். உங்கள்கிட்ட என்ன ஸ்டீமர் இருக்கோ, இட்லி ஸ்டீமரோ கொழக்கட்டை ஸ்டீமரோ எது இருக்கோ அதை வந்து நீங்கள் வேக வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் இது வந்து ஸ்டீம் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம்.
உப்படைக்கு அதே தான். இந்த மாதிரி நீங்கள் சூடாக இருக்கும் தெரிஞ்சுன்னா இப்படி ஓரமாக எடுத்துங்கோ. ஓரமாக எடுத்துட்டா கொஞ்சம் சூடு கை பொறுக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நம்பாத்து வாத்தியார் சொன்ன டைமிங்ஸை வந்து நான் சொல்லியிருக்கேன், five thirty to six thirty அப்படின்னு சொல்லிட்டு. உங்காத்து வாத்தியார் எப்படி டைமிங்ஸ் ஏதாவது கொஞ்சம் மாறுபடுமா என்னன்னு எனக்கு தெரியல. எனக்கு அன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால யமகண்டம் இருக்கு, அதனால நாலரை மணிக்கு மேலே தான் எப்படியுமே பண்ணணும் அன்னைக்கு வந்து. அண்ணா விரிசல்லாம் ஒன்றுமே விடலை, நன்னா வந்திருக்கு மாவு. மாவு நன்னா இருந்தால் தான் உங்களுக்கு தட்டுறதுக்கும் நன்னா வரும். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்க. அதுக்கு தகுந்த ஜலத்தையும் கரெக்டாக வச்சாதான் உங்களுக்கு மென்னை அடைக்காமல் இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஒரே ஹார்டாக இருக்கும், சாஃப்டாக இருக்காது அடை. ஈர அரிசியில் பண்ணுறதுன்னா நம்ம இதுக்கெல்லாம் அந்த முறுக்கு மாவு அதிர்ச மாவுலாம் நம்ம பண்ணுவோம் இல்லையா, அதே மெத்தடு தான். அரிசியை ஊற வச்சுட்டும் நல்லா களைஞ்சிட்டு வந்து நல்லா துணியில் வடிய போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வறுத்து வச்சுக்கணும். அதில் பண்ணாலும் ரொம்ப நல்லா வரும். இப்போ பார்த்தேன்னா வெள்ளை அடை வந்து நல்லா வெந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கலரு வந்து மாறி இருக்கும். நீங்கள் இப்படி தொட்டு பார்த்தேன்னா கையில் வந்து ஒட்டாமல் இருந்தாலே வெந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ இதை எடுத்துடலாம். நெக்ஸ்ட் வந்து உப்படை பண்ண எடுத்து வேக வச்சு எடுத்துக்கலாம். உப்படையும் நல்லா வெந்துடுத்து.
எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். நம்ம பார்த்து வழக்கப்படி அன்னைக்கு வந்து நம்ம ஒம்பது கஜம் கட்டிட்டு தான் பண்ணுவோம். வந்து நோன்பு ஒம்பது கஜம் கட்டிட்டு இந்த மாதிரி இலையில வந்து வெள்ளடை உப்படை, இப்போ வெள்ளடை உப்படை வெண்ணெய் வெண்ணெய் வச்சு வெத்தலை பாக்கு தேங்காய் பழம், தேங்காயை வந்து உடைச்சி வைக்கணும். தேங்காய் பழம் வச்சு நோம்பு சரடு வந்து வச்சு மஞ்சள்ல போப்போம். லாஸ்ட் வீடியோவில் வந்து எல்லாம் நான் நல்லா டீட்டெயிலாக நான் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு வேணா நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நான் வந்து இதை வச்சு இப்போ அம்பாளுக்கு வந்து நேவேத்தியம் பண்ணுறதுக்கு உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் தருவேன், ஒரு காலும் என் கணவர் என்னை பிரியாது இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதை நேவேத்தியம் பண்ணி நம்ம வந்து அம்பாளுக்கு அடைய வந்து நேவேத்தியம் பண்ணோம். அதுக்கப்புறம் சரடு கட்டிக்கும் போது தோரம் கிரகானாமி சுபகே சகாரித்ரம் தராம்யகம் பர் பர்த்துகு ஆயுஷ்ய சித்தியர்த்தம் சுப்ரீதா பவ சர்வதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேவேத்தியம் பண்ணிட்டு அந்த வெத்தலைப்பாக்கு பழம் வச்சிருப்போம் இல்லையா, அதையும் நேவேத்தியம் பண்ணிட்டு அதையும் சரடை எடுத்து ஃபர்ஸ்ட் சுவாமிக்கு அம்பாளுக்கு கட்டிட்டு, நீங்க எப்படி உங்க ஆத்து வழக்கமோ அம்பாளுக்கு இல்லைன்னா அன்னபூரணி எப்படி வழக்கமோ வந்து அம்பாளுக்கு வந்து சரடு கட்டிட்டு ஆத்துல யாரு பெரியவாளா இருக்காளோ அவ வந்து நம்மளுக்கெல்லாம் சரடு கட்டி விடுவா. இதுதான் வந்து நம்ம ஆத்து வழக்கம். இதுதான் வந்து காரடையா நோம்போட இது வழக்கம். இது அதாவது இந்த நோன்பு வந்து எல்லா லேடிஸுமே வந்து கொண்டாடலாம். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும், கல்யாணம் ஆனவா கல்யாணம் ஆகாதவா எல்லாருமே வேண்டிட்டு இந்த நோன்பு பண்றது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆஹ் நம்ம ஹஸ்பண்டுக்காக, வரப்போற ஹஸ்பண்டு, கல்யாணம் ஆகாதவா வந்து வரப்போற ஹஸ்பண்டு காக நம்ம சுவாமி கிட்டக்க வேண்டிட்டு ஆஹ் இந்த சரடு கட்டிக்கிறதுனால எல்லாரும் ஆயுள் ஆரோக்கியமா இருப்போம் அப்படிங்கிறது தான் இதோட ஐதீகம். இது ஆஹ் நோம்படை பண்ணி காமிச்சிருக்கேன், வெள்ளடை உப்படை எல்லாம் பண்ணி காமிச்சிருக்கேன். ஆஹ் வந்து இதோட டீட்டெயில் வந்து லாஸ்ட் வீடியோ போன வருஷம் வீடியோல இருக்கு. உங்களுக்கு அதையும் நான் வந்து அந்த லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன். எல்லாரும் பண்ணி பாருங்க. பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.